ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி என்னோடய சண்டே vlog பார்க்கலாம் வாங்க. டெய்லி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆஃபீஸ் கிளம்பணும், நேரமாக எழுந்திரிப்போம். சண்டே ஒரு நாள் மட்டும் ஒரு எட்டு மணி வரைக்கும் தூங்குவோம். அதுக்கப்புறம் காலையிலேயே மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. காயெல்லாம் வாங்கிட்டு வரும்போது ஒரு பாக்ஸ் திராட்சை வந்து நூறுரூவான்னு விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது, கொஞ்சம் கூட புளிக்கலை. வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் காயெல்லாம் எடுத்து எல்லாம் கழுவி வச்சுட்டு அது உணர்ந்ததுக்கப்புறம் தான் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். காலையில் வந்து வறுத்து அரைச்சி சாம்பார் தக்காளி சாம்பார் வச்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த சாமி ரூமில் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுனால மேலே ஒரு ஷெல்ஃப் மட்டும் பத்தலைன்னு சொல்லி கீழே ஒரு ஷெல்ஃப் வச்சாங்க அப்பா. அதை வந்து சுத்தமாக எல்லாம் உடச்சி எடுக்கும்போது நிறைய டஸ்ட் இருந்துச்சு. அதனால் அந்த ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக செவரெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்ருந்தோம். இந்த சாமி படமெல்லாம் ரொம்ப பழசாக இருக்குது, வேறு புதுசாக வாங்கி மாட்டலான்னா இதெல்லாம் நான்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடியே வாங்கினதான். ஆனால் ரொம்ப ரொம்ப நாளாக இருக்குது, அதனால் மாற்ற வேணான்னு சொல்லி எங்கள் அம்மா மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அப்படியே வச்சுட்டோம், அதையே எடுத்து வச்சாச்சு. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். மணி பன்னெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி லஞ்ச் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு காளான் வாங்கிட்டு வந்திருந்தேன். காளான் பிரியாணி செஞ்சுட்டு முட்டை பொரியல் செஞ்சுருந்தேன். காளான் பிரியாணிக்கு ரெடி பண்ணி எல்லாம் தாளித்து விட்டுட்டேன். சண்டே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்லாம் எதுவும் செய்ய நான் செய்யலை அப்படின்னா எப்போவுமே ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் ஏதாவது ஒன்று வைப்போம். பருப்பு சோறு, காளான் பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று செய்வோம். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா முட்டை பொரியல். முட்டை பொரியலும் ரெடி பண்ணி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி பார்க்கலாம். மீல் மேக்கர் கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா புழிஞ்சிட்டு அதையே மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சது, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டி தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதையும் நம்ம எடுத்து வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வடை போடுற மாதிரி எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம். நான் ரெண்டு மாதிரியும் செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. நல்லா கிறிஸ்பியாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருந்தது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பு ஆர்டர்ஸ்லாம் வந்திருந்தது. சோப் செய்கிறதுக்காக கொஞ்சம் ஆவாரம் பூ, ரோஸு, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ இதெல்லாம் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வைக்கலான்ட்டு எடுத்து வச்சிட்ருந்தேன். ஆவாரம் பூவும் ரோஸும் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்ததுனால அது நல்லா காஞ்சிருச்சு. செம்பருத்தி பூ மட்டும் இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். அது இன்னும் காயில. அதுக்கப்புறம் தான் அதுக்கு சோப்பு ரெடி பண்ணணும், பவுடர் பண்ணி. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ட்ரீம் கேக் ஆர்டர் வந்திருந்தது. அதையும் செஞ்சு கொடுத்துட்டேன். ஒரு ஏழரை மணிக்குள்ளே கேட்டிருந்தாங்க. அதையும் செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பின்னாடி பசங்கள்லாம் சிலம்பம் விளையாடுறாங்க. கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்து இருந்துட்டு காலையில் வச்சது மதியம் வச்சதெல்லாம் மீதி இருந்தது. அதை வச்சு நைட் மேனேஜ் பண்ணி ஊட்டியாச்சு. என்னோடய சண்டே இப்படி தாங்க போனது. என்னோடய vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.